விதி என்று ஒன்று வரும். சில பேருக்கு தெரியாது அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. விதி எண் நூத்தி ஐம்பது நூத்தி பத்து என்று சொன்னால் தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி கொடுத்து விட்டு அறிவிப்பு வராது. தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி இல்லாததை திடீரென்று மக்களுக்கு செய்ய வேண்டும் என்று ஒரு முதலமைச்சர் நினைத்து அறிவிப்பது நூத்தி பத்து விதி. அந்த நூத்தி பத்து விதியின் கீழிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடந்த காலத்திலே நிதி ஒதுக்க மாட்டாங்க. ஆனா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நூத்தி பத்து விதி என்று சொன்னால் அதுக்கு நிதியை ஒதுக்கிவிட்டு தான் சட்டப்பேரவையை அறிவிப்பார்கள். அப்பேற்பட்ட முதலமைச்சர். ஆக இதை குறிப்பிடுவதற்கு காரணம், நம்முடைய இயக்கம் வளர்ந்த விதம் சாதாரணமானதில்லை. எழுபத்தஞ்சு ஆண்டு காலம் பவள விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதை முடிந்து இன்னைக்கு எழுபத்தி ஆறாவது ஆண்டு, நான்கு ஆண்டு காலம் முடிந்துவிட்டு ஐந்து ஆண்டு காலத்தில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். வாக்குறுதிகளை எல்லாம் சாதாரணமான வாக்குறுதிகள் இல்லை, எண்ணிலடங்கா வாக்குறுதிகளை கொடுத்து நிறைவேற்றிய அரசு திமுக அரசு. குறிப்பாக நம்முடைய எஸ் ஆர் ராஜா அவர்கள் சொன்னதை போல மகளிர் உரிமை தொகை குறிப்பிட்டு சொன்னார். இன்னும் ரெண்டு நாள்ல புதிய பேருந்துகள் விட போறோங்க, பல்வேறுபட்ட மின்சார பேருந்துகள் விட போறோம். இங்கே கூட நம்ம வந்து பேருந்துல போகின்ற நம்முடைய மகளிர் சகோதரிகள் கட்டணமில்லா பேருந்தை இது அறிவிக்கும் போது இது செயல்படுமா என்று தான் நினைத்தார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை மகளிர்களும் கட்டணமில்லாத பேருந்துகளில் அவங்க எங்கெங்க போகணுமோ அங்கெல்லாம் பஸ் மாறி கூட போயிடலாம். அப்படி மாறி செல்கின்ற அளவிற்கு இந்தியாவில் யாருக்கும் அந்த சிந்தனை வரவில்லை. கட்டணமில்லாத பேருந்திலே செல்ல வேண்டும் மகளிர் கொடுத்து இன்னைக்கு விடியல் பயணம் என்று சொல்லி இன்னைக்கு பாருங்க பேருந்துல புதுசு புதுசா மகளிர் விடியல் பேருந்துன்னு சொல்லிட்டு இப்ப இன்னைக்கு போகுது. பொழிச்சலூர்ல இருந்து நான் அஸ்தினாபுரம் பாக்குறேன், இங்க இருந்தா அதிக பஸ் போகுது. அஸ்தினாபுரம் டு பொழிச்சலூர் பல்லாவரம் தொகுதியில மகளிர்கள் செல்வதற்காக குரோம்பேட்டை பல்லாவரம் வழியாக பம்மல் வழியாக பொழிச்சலூர் செல்வதற்கு இன்னைக்கு அற்புதமான ஒரு பேருந்தெல்லாம் இன்னைக்கு விட்டுருக்காங்க. ஆக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எதிலையும் வெற்றி கண்டவர். குறிப்பாக என்று சொன்னால் இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தான் ஒரு போர் நடந்தது. அந்த போர் நடந்ததுல இந்தியா வந்து நம்முடைய நாடு, வாழ்கின்ற நாடு தமிழ்நாடு நாடு, இந்திய நாடு, இந்திய நாட்டிற்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால் அதற்கு உடனடியாக ஆதரவு கொடுக்கின்ற ஒரு முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். யாருக்கும் சிந்தனை இல்லை தமிழ்நாடு இந்தியாவிலேயே. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு பெரிய அமைதி பேரணியை எல்லா படைகளும் அணைத்துக் கொண்டு ஒன்பதாயிரம் அடி நடந்தோம். நாலரை கிலோமீட்டர் நான் உட்பட எல்லாரும் நடந்தோம். எங்களை மாண்புமிகு அமைச்சர் அன்பரசு உட்பட எஸ் ஆர் ராஜா உட்பட நாங்களாம் எம்எல்ஏலாம் நடந்து போனோம்.
ஆக அந்த அமைதி பேரணி எதற்காக என்று சொன்னால், கையிலே தேசிய கொடியை பிடித்துக் கொண்டு ஒரு முதலமைச்சர் இந்தியாவுக்கே வழிகாட்டியாக நாம் இந்தியர்கள் இதிலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும் என்று அமைதி பேரணியை நடத்தியவர் தான் நம் நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள். ஆக அவருடைய ஆட்சி காலத்தில் சாதாரணமான வெற்றி அல்ல. இன்னைக்கு ஆளுநர் இந்தியாவிலே ஒரு பெரிய மக்கள் ஆட்சியை நடத்துகின்ற அரசுக்கு எதிராக ஒரு ஆளுநர் அவர்கள் தமிழ்நாட்டில் இன்னைக்கு இயங்கிக் கொண்டிருந்தார். ஆனால் ஆளுநர் கடந்த ஆண்டு சட்டப்பேரவையிலே பத்து மசோதாக்களை நிறைவேற்று அவர் என்ன பணி என்று சொன்னால், அண்ணா அவர்கள் இருந்த காலத்தில், கலைஞர் அவர்கள் இருந்த காலத்தில், காமராஜர் இருக்கின்ற காலத்தில் கூட, எம்ஜிஆர் இருந்த காலத்தில் கூட ஒரு ஆளுநர் என்னவென்று சொன்னால், சட்டமன்றத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு சட்டப்பேரவையில் அது நிறைவேற்றினால் அது ஆளுநர் வந்து ஜனாதிபதிக்கு அனுப்ப வேண்டியது கடமை. ஆனால் அதை அனுப்பாமல் அவர் தா காலம் தாழ்த்திய காரணத்தினால் எந்த திட்டமும் தமிழ்நாட்டில் நடைபெறாத ஒரு சூழ்நிலை. அப்பேற்பட்ட திட்டத்தில் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டியாக ஆளுநருடைய அதிகாரம் செல்லாது, மக்களாட்சியுடைய அதிகாரம் தான் செல்லும் என்று அந்த தீர்ப்பை இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் வழங்கிட்டு இருக்கு என்று சொன்னால் அதை வித்திட்டவர் நம்முடைய முதலமைச்சர் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களை வியப்பாக இருக்கின்ற என்ன என்று சொன்னால், ஆகா இப்படி ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்களே, எல்லா மாநிலத்திலும் பாஜக அரசுக்கு ஜால்ரா போட்டுக் கொண்டிருக்கின்ற ஆளுநர்கள் பாஜக அல்லது அரசுக்கு இது ஒரு சவுக்கடி போல் உள்ளது. ஆக இதை குறிப்பிடுவதற்கு காரணம், முதலமைச்சர் அவர்கள் நாட்டு மக்களுக்காக உச்ச நீதிமன்றத்தில் சென்றால் வாதாடி வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு ஒரு எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் நம்முடைய வழக்கறிஞர்கள் எல்லாம் ஆலோசித்து சிந்தித்து இதை நாம் வந்து வழக்கு பதிவு பண்ணால் வெற்றி பெற முடியுமா என்று சிந்தித்து ஆலோசனை நடத்துகின்றார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இன்னைக்கு பாருங்க, நாட்டில் இருமொழி கொள்கையில நம்முடைய மாநிலம் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு மும்மொழி கொள்கை வேண்டாம், இருமொழி கொள்கை தான் வேண்டும் என்று சட்டத்தை நிறைவேற்றினார். கலைஞர் அவர்கள் தொடர்ந்து அதை பின்பற்றினார். ஆனால் அதற்கு பிறகு இன்றைய தினம் பார்த்தால் இந்தி திணிப்பை புகுத்த வேண்டும் என்று மும்மொழி கொள்கையில் நாம் அந்த கல்வியை புகுத்ததனால் தான் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி கொடுப்பேன்னு சொன்னாங்க. ஆனால் நம்முடைய முதலமைச்சர்கள் நீ ஐயாயிரம் கோடி இல்லை பத்தாயிரம் கோடி கொடுத்தால் ஆங்கிலம் தமிழ் தான் தமிழ்நாட்டில் இருக்கும். ஒரு காலத்துல சொன்னாங்க ஹிந்தி படிச்சா வடநாட்டில் வேலை கிடைக்கும்னு சொன்னாங்க. ஆனா ஹிந்தி படிச்சா வடநாட்டில் வேலை கிடைக்காது, வடநாட்டுக்காரங்க தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வேலை செய்கிறார் என்று சொன்னால் இன்றைக்கு இன்னைக்கு திரும்பி பார்க்க வேண்டும். எவ்வளவு பேருக்கு வேலை கொடுக்குறாரு தமிழ்நாட்டில் வந்தவங்களுக்கெல்லாம். இன்னைக்கு உலகத்துல போய் பாருங்க, யார் யாரெல்லாம் வந்து மகளிர்கள்லாம் வந்து பணிபுரிகிறாங்களோ அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டாயிரம் வீடு கட்டி கொடுத்து அந்த இடத்துல இன்னைக்கு இருக்கார் முதலமைச்சர் அவர்கள். அவங்க தங்கி பணியாற்றுவதற்கு இப்படிலாம் சிந்தனையோடு செயல்படுகின்ற அரசு இந்த அரசு. இன்னைக்கு மகளிர் உரிமை தொகை நம்ம ராஜா அவர்கள் பேசிவிட்டு சொன்னார், ஜூன் ஒன்னாம் தேதி. நான் கூட இந்த திட்டத்தை அறிவிக்கின்ற போது ஏழு மாதத்திற்கு முன்பாக ஏழாயிரம் கோடியை நிதி ஒதுக்கினார்கள் அவர்கள். நூத்தி பத்து விதிகளே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஏழாயிரம் கோடி ஒரு ஆண்டுக்கு ஆயிரம் கோடி, ஒரு மாதத்திற்கு ஆயிரம் கோடி, ஏழாயிரம் கோடி ஒதுக்கினார். இது நடக்குமா என்று சந்தேகத்தில் தான் பார்த்தாங்க. ஆனால் இது நடந்தது. ஒரு லட்சம் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கி கொண்டிருக்கின்றோம். இதை பார்த்து மற்ற மாநில அரசுகள்லாம் அந்த கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஆந்திராவெல்லாம் நம்மளை பார்த்து காப்பி அடிச்சு அவங்க அந்த பணத்தை இன்னைக்கு கொடுத்து அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அது காரணம் யாருன்னா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஆக இதை சொல்வதற்கு காரணம், நம்முடைய முதலமைச்சர் எந்த திட்டமானாலும் நிதியை ஒதுக்கி விட்டு தான் அறிவிப்பார். அந்த வகையிலே இன்னைக்கு ஜூன் ஒன்னாம் தேதி ஆரம்பிக்க போறோம். ஒன்பதாயிரம் இடங்களிலே, தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒன்பதாயிரம் இடங்களிலே அந்த மனுக்களை பெற்றுக்கொண்டு இன்னைக்கு மகளிர் சகோதரி நிறைய வந்திருக்காங்க. நான் கூட பகுதி செயலாளர் கேட்டுக்கொள்வது, ஒரு மாமன்ற உறுப்பினர்கள்லாம் யார் யாருக்கெல்லாம் கிடைக்கலையோ அந்த ஒன்றாம் தேதி ஜூன் ஒன்றாம் தேதி வந்து அந்த மனுவை வாங்கி அதை உள்ள பண்ணி அது சம்பந்தப்பட்ட வட்டாட்சியத்தில் கொடுத்து அதை ஆய்வு பண்ணி நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்குவதற்காக தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு சட்டப்பேரவை அறிவித்திருக்கார்கள். ஆக நான் இதை குறிப்பிடுவதற்கு காரணம், இன்னைக்கு நிதி இல்லை, நிதி பற்றாக்குறை. இன்னைக்கு சொல்ல போனால் இன்னைக்கு தமிழ்நாடு தொழில் வளர்ச்சியிலே தமிழ்நாடு இந்தியாவிலே முதலிடத்தை பெற்றிருக்கிறது. ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவிகிதம் தொழில் வளர்ச்சியை முதலிடத்தை பெற்றுக் கொண்டிருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. அதை யாரும் மறுக்க முடியாது. நான் கூட சட்டமன்றத்தில் பேசுகின்ற பொழுது பொதுத்துறையின் மூலமாக நான் பேசினேன். நான் பேசுகின்ற பொழுது இதை குறிப்பிட்டு பேசினேன். இந்தியாவுடைய பல்வேறு மாநிலங்களில் தொழில் புரட்சி ஏற்படுத்தினார். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் தொழில் வளர்ச்சி பெற்றிருக்கின்ற சொன்னால் யாருக்காக? தமிழ்நாட்டில் இருக்கின்ற படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பதற்காக இந்த அரசு தொழில் புரட்சி இந்தியாவில் முதலிடத்தை பெற்றிருக்கிறது. இன்னைக்கு கல்வியில மிகப்பெரிய புரட்சி. கல்வியிலே நான் கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு முப்பத்தி நான்காயிரம் கோடி தான் கல்விக்கு நிதி ஒதுக்குனாங்க. இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முப்பத்தி ஏழாயிரம் கோடி, இருபத்தி மூன்றாம் ஆண்டு நாற்பதாயிரம் கோடி, இருபத்தி நான்காம் ஆண்டு நாற்பத்தி நான்காயிரம் கோடி, இப்ப இந்த ஆண்டு நாற்பத்தி ஏழாயிரம் கோடி கல்விக்கு நிதி ஒதுக்கி இருக்குது.
இந்தியாவுடைய கல்விக்கு எந்த மாநிலத்திலும் இந்த இவ்வளவு பெரிய நிதி ஒதுக்கினது கிடையாது. அப்பேற்பட்ட கல்வி புரட்சியிலே இன்னைக்கு புதுமை பெண் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அந்த புதுமை பெண் திட்டம் ரொம்ப பேர் தெரியாது. இன்னமும் மகளிர் தாய்மார்கள் வந்திருக்குங்க. இன்னைக்கு பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் படிச்ச உடனே தயவு செய்து உங்க பிள்ளைங்களுக்கு போய் பீஸு போய் நகையை போய் அடமானம் வச்சு கட்டணும்னு நினைக்காதுங்க. இது வரைக்கும் அசனாபுரம் பள்ளியில இன்னைக்கு எண்பத்தி எட்டு விழுக்காடுகள் இன்றைக்கு தேர்ச்சி பெற்றிருக்கிறார். ஒரு மாநகராட்சி பள்ளியிலே எண்பத்தி எட்டு விழுக்காடுகள் தேர்ச்சி பெற்றிருக்காங்கன்னு சொன்னால் இந்த தமிழ்நாட்டில் ஆட்சி செய்கின்ற நம்முடைய முதலமைச்சர்கள் கல்வியில எந்த அளவிற்கு ஈடுபாடு கொண்டிருக்கார் என்பதை நான் இந்த நேரத்தை தெரிவிக்க விரும்புகின்றேன். ஆக நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் மாதம் கல்லூரியில் படிக்கின்ற போது ஆயிரம் ரூபாய் செலுத்தி கல்லூரியிலே படிப்பதற்காக அந்த திட்டத்தை, மிகப்பெரிய திட்டம் இந்த நான்காண்டு சாதனையிலே இது. அதே போன்று தமிழ் புதல்வன் திட்டம், மாணவர்கள் நினைத்தார்கள் எங்களே எங்களுக்கு ஒன்றும் இல்லையா, நாங்கள் மாணவர்கள் எங்களுக்கும் உண்டு உங்களுக்கும் தரேன்னு முதலமைச்சர்கள் தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தை உருவாக்கி அதற்கும் அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற ஒரு திட்டத்தை கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் இந்த அரசு நான்கு ஆண்டு காலத்தில் கல்வியில எந்த அளவுக்கு ஒரு புரட்சி செய்திருக்கின்ற நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தால் கூட ஒன்றிய அரசு ஜிஎஸ்டி வரின்னு ஒன்று போட்டாங்க. அப்ப ஜிஎஸ்டி வரி ஒன்று போடும்போது பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி. ஆக ஒன்றிய அரசு பதினெட்டு சதவீதம் பிடிக்கின்றது என்று சொன்னால் ஒரு மாநிலத்தில் சாதாரணமாக தமிழ்நாட்டில் ஒரு ஏழாயிரம் கோடியை வரி பிடித்தார்கள் என்று சொன்னால் அது மறு ஆண்டே நமக்கு கொடுக்க வேண்டியது அந்த ஏழாயிரம் கோடி கொடுக்கணும். ஆனா நமக்கு ரெண்டாயிரம் கோடி கொடுப்பாங்க, மூவாயிரம் கோடி கொடுப்பாங்க. அதே பிஜேபி ஆளுகின்ற பாஜக ஆளுகின்ற மாநிலங்களிலே இதை விட மூணு மடங்கு நிதியை ஒதுக்கீடு செய்து பாஜக உடைய ஆட்சி எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் ஜிஎஸ்டி வரி அதிகமாக கொடுப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னா தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அதனால நாற்பது தரமும் நம்ம திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற்றது. ஆக இந்த நாற்பது இடங்கள் வெற்றி பெற்ற காரணத்தினால் தமிழ்நாட்டுக்கு இனிமேல் நிதி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு நிதியை வந்து வழங்காமல் இன்னைக்கு கால தாமதம் ஏற்படுத்தியிருக்கார் என்று சொன்னால் ஒன்றிய அரசு பழி வாங்கி கொண்டிருக்கின்றது. ஆக அந்த நிதியை பெறாத காரணத்தால் பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு நடைபெற முடியவில்லை. ஆனாலும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சாமர்த்தியமாக இந்த நிதியை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இன்னைக்கு பாருங்க, பத்திரப்பதிவில் மட்டும் அறுபத்தி மூவாயிரம் கோடி, இன்னைக்கு அறுபத்தி மூவாயிரம் கோடி அதிக அளவிலே பத்திரப்பதிவு மூலமாக வருகிறது. இது போன்ற திட்டங்கள் மூலமாக வருகின்ற அந்த வரியை வைத்து இன்னைக்கு தமிழ்நாடு இயங்கிக் கொண்டிருக்குது. மழை வெள்ளம் வந்துச்சா? மழை வெள்ளம் வரும்போது அதிகாரி வந்து பார்த்தாங்களா? நிதி ஒதுக்குனாங்களான்னா இல்லை.
இன்னைக்கு இன்னைக்கு பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியில் எண்ணற்ற வளர்ச்சி பணிகள். இன்னைக்கு இதே பகுதியில் அஸ்தினாபுரத்தில் பேருந்து நிலையம் கட்டணும்னு ரொம்ப நாளுடைய கோரிக்கை. இன்னைக்கு ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு மேல இந்த இடத்துல பேருந்து நிலையம் கட்டியிருக்கோம்னா யாருடைய ஆட்சி காலத்தில்? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் அற்புதமான ஒரு பேருந்து நிலையத்தை கட்டியிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, ஒரு துணை மின் நிலையம் வர இருக்கின்றது. இந்த பகுதியில் பல்வேறுபட்ட சாலைகள் போட்டுக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் எல்லா பேருந்து நிழற்குடைகள், பூங்காக்கள், ஆக இங்கே பகுதியை பொறுத்த மட்டும் இந்த செம்பாக்கம் வடக்கு பகுதியில் இருக்கின்ற ஏழு வார்டுகளில் பல்வேறு பணிகள் நடைபெற இருக்கின்றன. இன்னும் ஒரு மூன்று மாதத்திற்குள்ளாக எல்லா ரோடும் போட்டுருவோம். எந்த ரோடும் விட்டுற மாதிரி இருக்காது. எல்லா ரோடும் போட்டு மக்கள் பயன்படுகின்ற அடிப்படை தேவைகள்லாம் செய்கின்ற அரசாக இந்த அரசு விளங்கும். ஆகிய நம்முடைய முதலமைச்சருடைய சாதனை பட்டியலிட்டு சொன்னால் அதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். அவ்வளோ பெரிய புத்தகம் இருக்கும். ஆக தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி மக்களுக்கு சிறப்பான ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர்களுக்கு இந்த நேரத்தில் நாம் எல்லாம் உறுதுணையாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிக வாக்குகளை நாம் பெற்று மட்டுமல்ல, இருநூறு தொகுதி ராஜா அவர்கள் சொன்னார்கள், யாருன்னாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அது உண்மை. ஏன் என்று சொன்னால் இந்த ஆட்சி செய்திருக்கிற சாதனை அப்பேற்பட்ட சாதனைகள். அதன் அடிப்படையில் நம்முடைய மாநில அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி ஏற்படுவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். இருநூறு நிச்சயமாக வெல்லுவோம். உறுதுணையாக இந்த இயக்கத்திற்கு வலு சேர்க்கின்ற வகையிலே முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்றும் போராடுவோம், வெல்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.